அடுத்ததாக நாகர்கோவிலுடைய சரக்கல்விளை என்கின்ற கிராமத்தில் சமீபத்தில் பகவானுக்கு ஆலயம் எழுப்பி அழகாக அந்த மக்கள் மத்தியிலே பகவானுடைய நாமத்துக்கு அவருக்கு ஃபேஸ்புக்கில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. முகநூல் வழியாகவே ஒரு ஆலயம் எழுப்பியவர் அவர். முகநூல் வழியாகவே பக்தர்களை அணிதிரட்டி நிறைய பணிகள் இன்றைக்கு வந்திருக்கிற இளைய தலைமுறையில் சிறப்பாக இருக்கிற டாக்டர் சிவகுமார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். முதலாவதாக இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற பகவானுடைய அடியார்கள், காலம் காலமாக பெரும் தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற பெரிய அடியார்களை பாதம் தொட்டு வணங்குகின்றேன். அவர்களுடைய வழித்தோன்றல்களாக இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை அடியார்களையும் அடியார்க்கு அடியானாய் நான் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி, எல்லாமல்ல ஏக பரம்பொருள் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ராமகிருஷ்ண அவதாரம் ஈஸ்வர வடிவம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் திருவடிகளை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இங்க இருக்கிற எல்லார விடவும் நான் ஒருபடி மேல சந்தோஷமா இருக்கிறேன். நான் இப்ப சொல்ற விஷயம் பெருமைக்காக சொல்லல. ஒரு 10-11 மாசங்களுக்கு முன்னாடி நான் ஃபேஸ்புக்கில் கோயம்புத்தூர் போறேன் அப்படின்னு போட்டிருந்தேன். அப்போ கோயம்புத்தூர் நமக்கு ஒரு புகுந்த வீடு மாதிரி, எப்படி இருந்தாலும் மாசத்துல 8 நாள் 10 நாள் கோயம்புத்தூர்ல தான் இருக்கிறோம். இப்போ ஒரு 3 மாசமா தான் வர்றதில்லை. அப்போ அருளாலயத்திலிருந்து அவரு திரு நம்ம நாகராஜ் சாரு, அப்புறம் அவர் ராம்ஜி, இவர் நம்ம மணிகண்டன், இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி, ஐயா எங்கள் அருளாலயத்துக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இதை விட பாக்கியம் வேற என்னங்க இருக்கு, நான் சந்தோஷமா வரேன்னு சொல்லி முதல் முறையாக கோயம்புத்தூர் அருளாலயத்துக்கு நான் வந்தேன். வந்தப்போ அந்த கொட்டகையை பார்த்த உடனே, ஏங்க இவ்வளவு ஆள் இருக்கீங்க, எவ்வளவு வருஷமா நடத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். ஒரு 14 வருஷத்துக்கு மேல நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். அப்போ ஏன் ஒரு சின்ன கோயில் கட்டிடக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, 14 வருஷமா நாங்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கோம் சாமி, உங்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், அங்கே இருக்கார்ல ஒரு பக்தர், அவர் நம்ம ஃப்ரெண்டு, அவர் தான் என்னை எங்கே போனாலும் கூட்டிகிட்டு வருவார், பகவானுடைய பெரிய பக்தர். அவர் பேர் சுப்ராம், ஒரு பெரிய தொழிலதிபர். நான் அடியன் கையில காசு பணம் வச்சுக்கிறது இல்லை, எப்போ பகவானை ஆட்கொண்டாரோ அன்னையிலிருந்து காசு பணமே கையில தொடுறது இல்லை. அப்போ அவர்கிட்ட இருந்து ஒரு சிறிய தொகையை வாங்கி, பழையதெல்லாம் விட்டுருங்க, இது என்னோட கை நீட்டமா நீங்க கையில வச்சுக்கோங்க, இனி உங்களுக்கு எந்த தடங்களும் வராது, here after இந்த கணம் முதல் உங்களுடைய பணி சிறப்பாக நடைபெறும், இது என்னுடைய ஒரு கை நீட்டம்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல, இது ஒரு கை நீட்டமா இருக்கட்டும், வச்சுக்கோங்க கையில அப்படின்னு சொல்லி திரு நாகராஜன் அவங்க கையில கொடுத்தேன். உண்மைதானையா? ஆமா. அந்த கணம் முதல் இன்னைக்கு இந்த ஒரு பெரிய கோலாகலமான ஒரு விழாவாக இந்த இடம் நடந்திருக்கிறது. எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. எல்லாம் பகவானுடைய கிருபை. அப்புறம் இந்த பகவான் எப்போதுமே, நிறைய பேர் பேச வேண்டியிருக்கலாம், சிம்பிளா பேசுகிறேன். பகவான் எப்போதுமே எல்லாரையும் வாழ்த்துறச்சே பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியன்னு வாழ்த்துவார். அதோட அர்த்தம் என்ன?
இப்போ விசிறி சங்கர் ஐயா இருக்காரு, அவரை இவர் எப்படி வாழ்த்துறதா? இல்ல. உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த விசிறி சங்கர் ஐயாவுடைய உள்ள இருக்கிற ஆன்மா அவர் வாழ்த்துறார். இப்ப பகுத்தறிவு படி நீங்க பாத்தீங்கன்னா பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வருது, எப்படி வாழ முடியும்? அதானே கூடி போனா 70 வயசு 80 வயசு, இல்ல போனா 90 95 வயசு. ஆனா பகவான் அதாவது அந்த அவதாரங்கள் அப்படித்தான் வாழ்த்தும். நீ எத்தனை கோடி ஜென்மம் எடுத்தாலும் இந்த ஆன்மா வாழிய வாழியவே. அதுதான் அதோட உண்மையான அர்த்தம். அதான உண்மையான அர்த்தம். இதே போல பகவான் இன்னொன்னு வாழ்த்துவார். எப்படி என்ன சொன்னாரு? இந்த பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கும் நேரமும் பணமும் உங்களுக்கு வீணாகாது, பல மடங்காக திரும்ப வரும். இதுக்கு என்ன அர்த்தம்? இங்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தா வெளியே போனா 10,000 ரூபாய் கிடைக்கும் வேண்டாம். அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. பொதுவாக நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. என்ன இருக்கு? இப்ப நாகராஜன் சார் நாளைக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டார், 100 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டார். ரவி சாரும் சம்பாதிச்சிட்டாரு, அவர் அங்க பிரேம்ஜிங்க அவரும் சம்பாதிச்சிட்டாரு, மணிகண்டன் சம்பாதிச்சிட்டாரு, எல்லாம் சம்பாதிச்சிட்டாங்க. பல கோடி ரூபாய் உங்க கையில இருக்கு, 100 கோடி ரூபாய் கையில இருக்கு. நம்ம காலத்துக்கு பிறகு அந்த பணம் என்ன ஆகும்? அந்த பணத்தை நம்ம எங்கேயா கேரி பண்ணிட்டு போக முடியுமா? முடியாது. ஏதோ இங்கதான் போட்டுட்டு போக போறோம் எல்லாத்தையும். அதான் நமக்கு தெரிஞ்ச உண்மை. ஆனா நம்முடைய வேதங்கள் என்ன சொல்லுது? நீ சம்பாதிச்ச அத்தனை கோடி பணங்களையும் சொத்துக்களையும் உன்னுடைய அடுத்த ஜென்மா கொண்டு போக முடியும்னு சொல்லுது. எப்படி கொண்டு போக முடியும்? பெட்டியில கட்டியா? சாக்கு மூட்டையில கட்டியா? வேதம் சொல்லுது உன்னால் கொண்டு போக முடியும். நீ சம்பாதித்த அத்தனை பணம், எப்படி நீ சம்பாதிச்ச பாவ புண்ணியங்களை கொண்டு போக முடியுமோ அதே போல நீ சம்பாதித்திருக்கிற அத்தனை பணங்களையும் சொத்துக்களையும் நீ கொண்டு போக முடியுங்குது. அதனால தான் அது உண்மைங்கிறத நிரூபிக்கிறது. எப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் நிறைய கோயிலுக்கு சொத்து எழுதி வச்சிருவாங்க. இப்ப எங்க நாகர்கோயில்ல பாத்தீங்கன்னா முக்கால்வாசி சொத்து கோயில் சொத்து தான். அங்க இருக்கிற சர்ச்சு, மசூதி, அரசு அலுவலகங்கள், காலேஜ் எல்லாமே பிள்ளையார் கோயில் சொத்து தான். கோயில்களுக்கு சொத்துக்கள் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுதான் உண்மையின் ரகசியம். நீ இன்னைக்கு ஒரு ஆன்மீக காரியத்திற்காக விதைக்கின்ற பணம், நல்ல காரியத்திற்காக செய்கின்ற நேரம், செலவழிக்கும் நேரம், இது எல்லாமே உன்னுடைய அடுத்தடுத்த ஜென்மங்களில் பல மடங்காக திரும்பி வரும். இப்ப இந்த Yogi Ramsuratkumar அருளாலயத்துக்கு நீங்க 1 ரூபா நிதி வழங்கினாலும் அது இங்க 1 ரூபா கொடுத்தா எனக்கு வெளியே போனா 10 ரூபா கிடைக்குங்கிறது அர்த்தம் இல்லை. அதோட அர்த்தம் பகவான் சொன்னது அர்த்தம், இந்த பிச்சைக்காரனுக்காக நீ செலவழிக்கும் நேரமும் பணமும் பல மடங்காக திரும்பி வருங்கிறது உன்னுடைய பூர்வ பூர்வ அடுத்தடுத்த ஜென்மங்கள் அவர் சொல்றார். நீ பெரிய அருளாளனா வருவ அப்படிம்பார். இப்ப நான் கூட ஒரு சத்சங்கத்துல பேசினேன், ரஜினிகாந்த் எப்பவாவது பகவானை போய் பார்த்தாரா? பார்க்கவே இல்லை. ஆனா பகவான் பல முறை அவருடைய பேரை சொல்லியிருக்காரு, ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் சொல்லி. அவரே கேட்பார், பகவான் என் பேரை சொன்னாரா சொன்னாரான்னு. இதுதான் அவர் சொன்ன மாதிரி பூர்வ ஜென்ம புண்ணியம். எந்த ஜென்மத்திலையும் அந்த ஆள் இவருக்கு பணியோட செய்திருக்கார். அப்ப இந்த ஜென்மத்துல பகவானோட நாமா உச்சரிக்கிறார். அப்போ நீங்க இந்த ஜென்மத்தில் இந்த அருளாலயத்திற்கு வழங்குகின்ற ஒவ்வொரு நிதியும் உங்கள் அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கான முதலீடு.
இப்போ இது முதலீடு, உங்களுக்கு இன்னைக்கு நீங்க கொடுக்குற பணத்துக்கு அடுத்த ஜென்மத்துல கிடைக்குதுன்னு வச்சுக்கோ. இதுல பகவான் எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் ஒன்று அறிவிக்கிறார். எப்படி அறிவிக்கிறாரு? ஒரு போனஸ் ஒன்று அறிவிக்கிறார். இப்ப நீ கொடுத்த உனக்கு நான் தந்துடுறேன், அடுத்த ஜென்மத்துல பல மடங்கா தந்துடுறேன், உனக்கு ஒரு போனஸ் தரேன். எப்படின்னா, நீ மட்டும் கொடுத்ததோடு நிறுத்தாம உன் நண்பர்கள், உறவினர்கள், மாமா, சித்தப்பா இவங்க கிட்டையும் சொல்லி அருளாலயத்தை வாங்கி கொடுத்தேன்னா அவங்களுக்கு கிடைக்கிற புண்ணியத்திலையும் உனக்கு ஒரு போனஸ் உண்டு. ஏன்னா அவங்களையும் நீ இந்த நல்ல காரியத்துல ஈடுபடுத்துற. புரியுதா? இப்ப நீங்க ஒரு அன்னதானம் போடுறீங்க, சாப்பிட்ட நேரம் வயறார வாழ்த்திட்டு போயிருவாங்க. ஆனா இந்த அருளாலயத்துக்கு நீங்க கொடுக்கிற பணம் நம்முடைய காலங்களுக்கு பிறகு இந்த அருளாலயத்துல வந்திருந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாமத்திற்கும் நமக்கு புண்ணியம் உண்டு. புரியுதா உங்களுக்கு? நீங்க இந்த அருளாலயத்துக்கு கொடுக்கிற ஒவ்வொரு காசும் அது அந்த நேரம் சாப்பிட்டு போறது இல்ல. இது இங்க ஒரு பெரிய விஸ்வரூபமா ஆலமரமா எழும்பி நிக்குது. நாம இந்த ஜென்மத்தை கடந்து போன பிறகும் நம்முடைய சந்ததிகள் இங்க வந்திருந்து Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயன் சொல்றச்ச அவங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குதோ அதுல ஒரு போனஸ் உங்களுக்கும் கிடைக்குது, உங்க ஆன்மா கிடைக்குது. அப்போ இந்த ஒரு நல்ல காரியத்திற்கு நாம் மனதார வாரி இறைக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்ப எங்க யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில எல்லா சனிக்கிழமையும் சாயங்காலம் பகவானுக்கு பாத பூஜை, அபிஷேகம் எல்லாம் உண்டு. உங்களை போல நிறைய பெண்கள் தான் வராங்க. அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்படி கோயம்புத்தூர்ல அருளாலயம் திருப்பணி நடக்குது, நம்மளால முடிந்த கான்ட்ரிபியூஷனை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாம் மறந்துருப்பாங்கல்ல, மறந்துருவாங்க. நானு பொட்டி படுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்க எல்லாம் முடிச்சு ராத்திரி 10:30 மணி தான் கிளம்புறேன். விடியகால் 5 மணிக்கு தான் கோயம்புத்தூர் வந்தேன். அப்போ சாமி எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல கோயம்புத்தூர் போறேன்னு. நான் ஏதோ ஒரு கேப்ல போயிட்டு வர்றதுக்குள்ள அங்க இருந்த பக்தர்கள் கையில இருந்த காசு பணத்தை கொஞ்சம் டக்குன்னு திரட்டி என் கையில கொடுத்துட்டாங்க. என் கையில கொடுத்துட்டாங்க. நான் இருக்கு. நான் பார்த்தேன், அடடா நம்ம பக்தர்கள் இவ்வளவு ஃபாஸ்டா இருக்காங்களா, நம்ம இனி வருங்கையோட எப்படி போறது? உடனே எங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி, ஏம்மா அந்த செக் புக் ஒன்று எடுத்துட்டு வா, ஏற்கனவே கொடுத்துருக்கோம் நம்ம. ஏற்கனவே நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறச்ச ஒரு பக்தர் எனக்கு ஒரு பெரிய தொகையை நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு காணிக்கையா கொடுத்தார். நான் யார்ட்டையும் காணிக்கை வாங்குறது இல்லை, எல்லாமே நம்ம சொந்த பணத்தை போட்டு தான் செய்துட்டு இருக்கிறோம். யார்ட்டையும் காணிக்கை வேண்டான்னு அவர் கேட்காம நான் எந்த ஹோட்டல்ல ரூம்ல தங்கினாலும் பகவானுடைய படம் ஒன்று வச்சிருப்பேன், அவர் அதுல வச்சுட்டு போயிட்டார். இருக்கட்டும் சாமி வச்சுக்கோங்க. இவங்க எல்லாம் என்ன பார்க்க வந்தாங்க, அதை அப்படியே கோயிலுக்கு எடுத்துட்டு போயிருங்க அப்படின்ட்டு. நான் பார்த்தேன், இனி இவங்க பக்தர்கள்லாம் நமக்கு தந்திருக்காங்களே, நாம எப்படி வருங்கையோட போறதுன்னு சொல்லி ராத்திரி ஸ்டாஃப்களுக்கு ஃபோன் பண்ணி எப்ப ஒரு செக் புக் எடுத்துட்டு வான்னு சொல்லி நானும் ஒரு தொகையை சரி இதுவும் உங்க கூட இருக்கட்டும்னு சொல்லி செக் புக்கை போட்டு கொண்டு வந்திருக்கேன். கொண்டாமா. அப்போ இது ஒரு பெருமைக்காக நான் சொல்லல, இது உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். இவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க, தனித்தனியா ஒரு கவர் போட்டு அந்தந்த காசை அப்படியே உள்ள வச்சு அவங்க பேர் எழுதியிருக்கேன். இதுக்கு ஒரு ரிசிப்ட் கொடுத்துருங்க, ஏன்னா அவங்ககிட்ட அதை ஒன்று கொடுத்தாதான் அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். எனக்கு ரிசிப்ட் வேணும்னு வேண்டாம், அவங்களுக்கு கொடுத்துரும். அப்போ இதே போல பகவானுடைய இந்த திருப்பணியில எல்லோருடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். இது இந்த ஜென்மத்திற்கான முதலீடு அல்ல, உங்கள் அடுத்த அடுத்த ஜென்மங்களுக்காக நீங்கள் முதலீடு செய்வது. இந்த அருளாலயம் வர வேண்டுங்கிறது ஒரு விசிறிசங்கர் ஐயா சொன்ன மாதிரி தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்.
நான் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் இப்போ பகவான் கருணையால பயங்கர கூட்டம், க்ரௌடு. நான் சும்மா வீட்டு முன்னாடி நான் கும்பிடுறதுக்காக தான் வச்சேன். அதை இப்படிலாம் தொடங்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. வேற ஒரு ஆள் ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டார். அதுலதான் இப்படி விஸ்வரூபமா அது வளர்ந்துட்டு. சரி, அவருக்கும் நன்றி சொல்லிக்குவோம். இப்போ கூட்டம் நிறைய வரப்போய் என்ன பண்ணேன், கோயில் கட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கோயில் கட்டுறதுக்கு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு 5 சென்ட் இடம் எல்லாம் வாங்கி பேசி எடுத்து தொகை ஒரு 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்கவும் போயிட்டேன். அப்புறம் ஒரு முடிவு பண்ண இவங்ககிட்ட சொன்னேன், கோயம்புத்தூர்ல அருளாலயம் பணி முடிந்த பிறகுதான் நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் கோயில் கட்டுறது. ஏன்னா நம்மளால இந்த உதவி செய்ய முடியாதுல்ல. அப்புறம் இன்னும் செய்யணும். இப்போ அவங்க நாகர்கோவில் கூப்பிட்டுருக்கேன் வர சொல்லி, நிறைய டாக்டர்ஸ், நம்ம நண்பர்கள் டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சந்திக்க வைக்கணும் பிளான் பண்ணியிருக்கேன். எவ்வளவு கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். நிறைய கொடுத்தாலும் கொடுக்கட்டும், கொஞ்சம் கொடுத்தாலும் கொடுக்கட்டும். ஆனா நாமளும் திருப்பணியை தொடங்கி இவங்களும் திருப்பணியை நடத்தினா கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய ஆலய திருப்பணி தள்ளி வச்சுட்டேன். ஆனாலும் வரக்கூடிய பக்தர்களுக்கு வெயில் மழை இருக்கிறதுனால ஒரு பெரிய ஷெட்டு இப்போ போட்டிருக்கேன். ஒரு 7 லட்ச ரூபாய் செலவுல ஒரு ஷெட்டு போட்டு அதை போட்டு வச்சிருக்கிறோம். அப்போ இந்த கோயம்புத்தூர்ல, தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான இந்த கோயம்புத்தூர்ல பகவானுக்கு ஒரு ஆலயம் இல்லாம இருக்கிறது எனக்கு பெரிய மனக்குறையா இருந்தது. அப்ப அது ஐயா சொன்ன மாதிரி பாலகுமார் தான் நடந்திருக்குமா இருக்கும். பாலகுமாரனுடைய ஆன்மாவே நம்மளை வழி நடத்துறதா வச்சுக்கோ. அவர் ஐயா சொன்ன மாதிரி நாம கூட இருந்தது திருப்பணியை முடிக்கணும். நான் உங்ககிட்ட ஒரு தேதி சொல்லியிருக்கேன், இந்த தேதியில இது வந்து கும்பாபிஷேகம் நடக்கும், கவலைப்படாதீங்க. இன்னொரு உறுதிமொழியும் சொல்லியிருக்கேன், தமிழகத்திலே இதுவரைக்கும் கட்டப்பட்ட ஆலயங்களை விட இது பிரம்மாண்டமாக வரும். அதற்காக தான் பகவான் இவ்வளவு தாமதிச்சிருக்காரு. ஒரு நல்ல மிகப்பெரிய விஸ்வரூப ஆலயமாக வரும் நம்ம சொல்லியிருக்கோம். வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி பெரியவங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை வணங்கி விடைபெறுகிறேன். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு. எல்லாரும் வாங்க வாங்க, அருளாலயத்தில் உள்ளவங்க எல்லாரும் வாங்க வாங்க please.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sivakumar அவர்களுக்கு சிறப்பான நன்றிகள். ஏன்னா பகவான் காட்டிய பாதையிலேயே அவருடைய பயணம் இருக்கிறது. எனக்கு we are very happy.